சந்தனாங்கதா நமோ நமோ.
சந்தனாங்கதா நமோ நமோ.
ஸ்வர்ணவர்ணோ நமோ நமோ.
ஸ்வர்ணவர்ணோ நமோ நமோ.
சந்தனாங்கதா நமோ நமோ.
சந்தனாங்கதா நமோ நமோ.
சந்நியாச கிருத் சமக சாந்த சாந்தி பராயண நமோ நமோ. சந்நியாச கிருத் சமக சாந்த சாந்தி பராயண நமோ நமோ. சைதன்ய தேவா நமோ நமோ. சர்வரட்சகா நமோ நமோ. சங்கீர்த்தனமய பிரேம.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா.
கிருஷ்ணா கிருஷ்ணா.
கிருஷ்ணா கிருஷ்ணா.
ஹரே ஹரே. ஹரே ராம. ஹரே ராம. ராம ராம.
ராம ராம.
ஹரே ஹரே.
ஹரே ஹரே.
இந்த மகா மந்திரத்தை நமக்கு இப்படி எல்லாருக்கும் வழங்கி, இந்த மந்திரம் வந்து முன்னாலெல்லாம் இப்படி எல்லாம் நம்ம இந்த வந்து யாரும் பிக்ஷா வாங்கினவங்க மட்டும்தான் இந்த மந்திரம் கிடைக்கும். புரியுதா? அந்த வேற யாரும் கிடைக்காது. அப்ப ஏன் இப்படி நம்மளால எல்லாம் இந்த மந்திரத்தை எல்லாரும் இப்படி வீட்டை இந்த மாதிரி ஃப்ரீயா ஜெபிக்க முடியுதுன்னா சைத்தன்ய மகாபிரபு தான் காரணம். கேளுங்கோ, சைத்தன்ய மகாபிரபு தான் காரணம். அவரு தான் என்ன பண்ணாரு? அவர் யாரு? ராதாராணி அண்ட் கிருஷ்ணா கம்பைன்ட் ஃபார்ம், ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாங்க. எதுக்கு வந்தாங்க? இந்த கலியுகத்துல வந்து எது நாம சங்கீர்த்தன், இந்த மகாமந்திரத்தை மட்டும் வச்சுதான் நீங்க மேல அது மோட்சமோ எதுவும் கிடைக்கும், வேற எதுவும் கிடைக்காது. ஏன்னா கலியுகத்துல அதாவது அது என்ன எழுதிருக்குன்னா, இந்த கலியுகத்துல இந்த மகாமந்திரத்தை தவிர வேற ஏதோ எதை நீங்க என்ன வழிபாடு இருக்கப்போ ஆலய வழிபாடு எல்லாம் நடந்துட்டு இருக்குது. கலியுகத்துல ஒண்ணுக்கும் பிரயோஜனம் கிடையாது. அதாவது சொல்றாங்கன்னா ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலோ நாஸ்தி.
ஏவ நாஸ்தி ஏவ கதிரன்யதா.
என்ன சொல்றது? இதுல ஒரு சாஸ்திரத்துல இல்ல, எத்தனையோ சாஸ்திரத்துல இதுதான் இருக்கு. நம்ம தெரியாம ஆலய வழிபாடு அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். எப்படின்னா சத்தியயுகத்துல வந்து எல்லாரும் தபஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அது துவாபர யுகால வந்து எல்லாரும் யஜ்ஞம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மூணாவது வரக்கூடிய துவாபர யுகால வந்து அவங்க ஆலய வழிபாடு பண்ணுவாங்க. அப்பதான் அது கிருஷ்ணர் வந்து எது எண்ட் ஆஃப் the கடைசியில துவாபர யுகம் கடைசியில கலியுகத்துல இந்த மூணும் சரியாது. ஏன்?